இன்றைய ஆன்மீக தகவல் திருமலையில் நடக்கும் பிரம்மோற்சவம் பற்றி. புரட்டாசி திருவோணம் திருவேங்கடவனின் பிறந்த நாளாக தொன்று தொட்டு கருதப்பட்டு வருகிறது. இந்த திருவோண தினத்திற்கு முன்பாக ஒன்பது நாட்கள் நடைபெறும் மிகப்பெரிய திருவிழாவில் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் பல வாகனங்களில் விசேஷ அலங்காரங்களுடன் உற்சவ மூர்த்தியான திருமலை அப்பன் அமர்ந்து திருவீதி வலம் வருகிறார். திருமலையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரருக்கு பிறப்பு கடவுளான பிரம்மன் தானே முன்னின்று இவ்விழாவை நடத்தி வைத்தார். பிரம்மனால் நடத்தப்பட்ட உற்சவம் ஆகையால் இது பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்பட்டது. கிபி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு முறை பிரம்மன் திருவிழா நடைபெற்று வந்ததாகவும், அதன் பிறகு புரட்டாசியில் ஒன்றும் மார்கழியில் ஒன்றுமாக இரண்டு தடவை நடத்தப்பட்டன என்றும் கல்வெட்டு தெரிவிக்கிறது. திருமலையின் மூன்றாம் சுற்றுச்சுவற்றில் உள்ள ஒரு கல்வெட்டில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஓராம் வருடத்தில் பதினோரு பிரம்மோற்சவம் நடைபெற்றதாக தெரிவிக்கிறது. இம்முறை அக்டோபர் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் பிரம்ம உற்சவம் தொடங்கும். எட்டாம் தேதி கருட வாகன சேவை, பதினொன்றாம் தேதி ரதோற்சவம் நடைபெற்று பனிரெண்டாம் தேதி சகஸ்ரநாமம் துவஜாவரோகணத்துடன் விழா நிறைவு பெறும். பிரம்மோற்சவத்தில் ஊஞ்சல் சேவையை காண்போருக்கு இம்மையிலும் மறுமையிலும் கோடான கோடி இன்பமும் பெருகும் என்பது ஐதீகம்.